விஜயகுமாரோட சர்ச்சைகள் எப்போவுமே சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா தான் போயிட்டுருக்கு. முன்னாடி அவங்களோட மேரேஜ் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது அவங்க ப்ரொடியூசராக மாறி படங்களை ப்ரொடக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா ஆட்டிடியூட் அதிகமாயிருச்சுன்னு தொடர்ந்து அவங்களோட பற்றின சர்ச்சைகள் சோஷியல் மீடியாவில் போயிட்டு தான் இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வனிதா விஜயகுமாருக்கும் தேவயானிக்கும் ஒரு பிரச்சனை. Devayani முன்னாடி வனிதா விஜயகுமார் ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சர்ச்சைகள் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு தான் இருந்தது. முதல் முறையாக வனிதா விஜயகுமார் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. என்னையும் தேவயானியும் ஒப்பிட்டு நிறைய விஷயங்கள் பேசிட்டு வரீங்க, சோஷியல் மீடியாவில் வைரலாகிட்டுருக்கு. முன்னாடி அங்கே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டேன். அதே ஈவெண்ட்டில் தேவயானியும் கலந்துட்டு இருந்தாங்க. நான் முன்னாடி உட்காந்துருந்தேன், அவங்க எனக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. ஏன் பின்னாடி உட்காந்துருக்கீங்க, முன்னாடி வாங்க அவங்க கிட்ட கேட்டேன். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு அவங்க சகஜமாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு முன்னாடி நான் சேரில் தான் உட்காந்துருந்தேன். ஆனால் Devayani முன்னாடி வனிதா ஆட்டிடியூட் காமிக்கிறாங்கன்னு எல்லாம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி உங்களுக்கு தெரியுமா? நாங்களும் அவங்களும் க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ். ஒரே டைமில் தான் ரெண்டு பேருமே சினிமாவுக்குள்ளே வந்திருந்தோம். அதே போல் என்னை மட்டும் இல்லாமல் என்னோட பொண்ணையும் Devayani பொண்ணையும் ஒப்பிட்டு பேசுகிறீங்க. இந்த விஷயத்தை நான் பொதுவாக தான் சொல்கிறேன். என்னோடய மகள் அப்படின்றதுனால நான் இதை எடுத்துகிட்டு வரல. யாரையும் யார் கூடயும் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. நான் இது எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன். நீங்கள்லாம் கமெண்ட் எழுதுகிற இடத்துல இருக்கீங்க, நாங்கள் கமெண்ட் உருவாக்குற இடத்துல நாங்கள் இருக்கோம். ஸோ என்ன நடந்துச்சுன்னு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும். நீங்களாக கமெண்ட் க்ரியேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி வனிதா விஜயகுமார் கோவமாக பேசியிருக்காங்க.
சினியை பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Cine Talks Dairy யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.